குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு கூடவே சந்திரன் இருப்பு, மூணு எட்டு தொடர்பு வருது. முதல் மூன்று நாட்கள் தனுசு ராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல் மூன்று நாட்கள் நவம்பர் ஒன்று ரெண்டு மூணு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். ராசிக்கு நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கு. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகி இருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் குரு ராசி அதிபதியாகி எட்டில் மறையிறது அந்த அளவுக்கு ஒரு சௌகரியமான ஒரு அமைப்பு கிடையாது. ஆனால் சனியை பார்க்கிறார் அப்படிங்கிறது நல்ல விஷயம். ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆறு கூடியவர் பத்தில் பதினொன்று கூடியவர் பத்தில் நல்ல விஷயம்தான். ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் நீசமாக இருந்தாலும் ராசிக்கு பதினொன்றுல சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறதுனால சூரியன் நீசமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதனும் செவ்வாயும் இணைவு. இங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். ஏழு கூடியவர் புதன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைவு வருவது அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் பத்து கூடியவர் பன்னிரெண்டில் அவர் வக்கரம் அடைகிறார். இன்னும் சில காரியங்களெல்லாம் இருக்குது, என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, நவம்பர் ரெண்டாம் தேதியே சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நீசம் பெற்ற சுக்கிரன் ஆட்சி பலம் அடையுது. நீச்சம் பெற்ற சுக்கிரன் ஆட்சி பலம் அடையுது. பதினொன்றாம் இடத்துல ஆட்சி ஆகிறார். பதினொன்றாம் இடம் பலம் அடையுது. ரொம்ப ரொம்ப சௌகரியமான ஒரு சூழல் அது. யாருக்கெல்லாம் பதினொன்றாம் அதிபதி பலம் அடைகிறாரோ கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வாங்க அப்படிங்கிறது ஒரு பழமொழி உண்டு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதி பலம் அடைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். ஆல்ரெடி தனுசு பயங்கர கஷ்டங்களை பார்த்தாச்சு. ஸோ அதுலேருந்து பெரிய ரிலீஃப் சுக்கிரனால உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுவும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் கிரகத்தினால கிடைக்க போகுது.
புதன் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ரம் அடைகிறாரு விருச்சிக ராசியில். வக்ரம் அடைஞ்சு அப்படியே பின்னோக்கி நகர்ந்து நகர்ந்து விருச்சிகம் டு துலாத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுது. நவம்பர் இருபத்தி ஆறு சாரி நவம்பர் இருபத்தி மூணு புதன் வக்ர பயிற்சி ஆகுது. தென் நவம்பர் இருபத்தி ஒன்பது வக்ர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு வக்ரம் ஆகுது. நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பயிற்சி நடக்குது. பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு சுக்கிரனும் பயிற்சி ஆகுது. நவம்பர் இருபத்தி எட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையுது. இந்த அர்த்தராஷ்டம சனியினுடைய பாதிப்புகள் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தாண்டி சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதையும் கொஞ்சம் சனியை கொஞ்சம் போட்டு பார்ப்பார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இதனால் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் இடத்தை பார்க்கணும். இது நாள் வரைக்கும் ராசி அதிபதி ஏழாம் இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏழில் தான் இருந்தது இது நாள் வரைக்கும். இப்போ தான் குரு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஏழாம் இடத்து அதிபதி ராசிக்கு பன்னிரெண்டில் வக்ரமாக இருக்குது. ஒன்பதாம் தேதிக்கு மேலே வக்ரமாகுது. ஸோ அது கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்காது. ஓப்பனாக சொல்ல போனால் அதுதான், நல்ல சூழ்நிலையை உருவாக்காது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வருமானத்தை பண்ணி கொடுக்கணும், கையில் காசு பணம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க என்ன இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமையில் நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க. அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லணும், பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசில் இருப்பீங்க. ஆனால் அவர் என்ன நினைப்பாங்க அவர் என்ன நினைப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தெரியாமல் திருமணம் பண்ணிட்டேன், எனக்கு சுத்தமாக பொருத்தமே இல்லாத ஒரு நபரை சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பார் உங்களுடைய துணை. அது வாழ்க்கை துணை மட்டும் கிடையாது, பிஸ்னஸ் பார்ட்னரும் அப்படிதான். ஸோ அந்த கான்ட்ரவர்சி வரும். அவங்க எடுத்த முடிவு தவறு தான், அவங்களுடைய துணை எடுத்த முடிவு தவறு தான். ஆனால் அதில் புடிவாதமாக இருப்பாங்க. நான் நினச்சது நான் செஞ்சது தான் கரெக்டு, இதனால் வரைக்கும் நீ சொன்னதை கேட்டு இருந்தது போதும். லேடிஸ் எல்லாம் அப்படி தான், இதனால் வரைக்கும் நீ சொன்னதை கேட்டு இருந்தது போதும்யா, நீயாவது என்னை சுயமாக யோசிக்க விடு, நான் சொல்கிறத செய்யி அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்து நம்மகிட்ட திணிக்கிறதுக்கு உண்டான வேலை நடக்கும் இங்கே துணை வழியில். சரிங்களா? வாழ்க்கை துணையின் மூலமாக அல்லது நண்பர்கள் மூலமாக அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும் நிச்சயம் உண்டாகும். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ புதனுடைய நட்சத்திரங்களான கேட்டை, ஆயில்யம், ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் எந்த கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக வாழ்க்கை துணையின் மூலமாக விரயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அது சுப விரயங்களாக இருக்காது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு விஷயமா இருக்குது.
மனசார செய்வீங்க, ஆனால் மனசார செலவு செய்வீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி மனசார செய்வீங்க, பாசமாக பார்த்துக்குவீங்க. அந்த அந்யூன்யம் அதில் அதிகம் செலவு, காசு போனால் போயிட்டு போகுது, வாழ்க்கை துணை நல்லா இருந்தால் போதும்னு நினச்சி செய்வீங்க. அதனால அந்யூன்யம் அதிகரிக்கும். பகலில் எப்படியோ இரவு நேரங்களில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சொல்லுது. இரவு நேரங்களில் அந்த ஃபைட்டு கம்மியாயிடும். ஓகே, திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆகுமா? இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. நவம்பர் மாதத்தில் வாய்ப்பு இல்லை. டிசம்பரில் ஒரு சான்ஸ் இருக்குது, டிசம்பர் கடைசியில் ஒரு சான்ஸ் இருக்குது. டிசம்பர் மாத பலன் பார்க்கும்போது அதை பார்க்கலாம். இப்போதைக்கு சான்ஸ் இல்லை. சரியான வரன் வராது. அப்படியே வந்தாலும் ஒரு மாதம் கழித்து யோசிச்சு பாருங்கள், அது சரியா இல்லையான்னு உங்களுக்கே புரியும். அவசரப்பட வேண்டாம் திருமண முடிவுகளில். சரி, வரு வருமானம் நல்லா இருக்குமா, பொருளாதாரம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால், இதனால் வரைக்கும் கொஞ்சம் தனுசு கஷ்டப்பட்டுச்சு பொருளாதார ரீதியாக. அதுவும் பத்தில் போய் கேது உட்கார்ந்தது, சனி மூன்றாம் இடத்துல இருந்து படாத பாடு படுத்திருச்சுன்னு வைங்களேன். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நிறைய நெரு நெருக்கடிகளை பார்த்தாச்சு. யாரு நிறைய நெருக்கடிகளை பார்த்தாத்து நம்ம தனுசு ராசி பொருளாதார ரீதியாக. இப்போது குரு பெயர்ச்சியானதையும் அதில் கொஞ்சம் ஒரு வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்கும். என்னென்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, ராசி அதிபதி பார்க்குது. ரெண்டு கூடையவரான சனியும் அந்த ராசி அதிபதி பார்க்குறாரு. இப்போ ரெண்டாம் இடம் குருவின் பார்வையால், ரெண்டாம் அதிபதி குருவின் பார்வையால் சுபம் அடைகிறார்கள். அப்போது வராதுன்னு நினச்ச காசு வர ஆரம்பிக்கும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும், கடன் தொல்லைகள் குறையும். கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நம்ம வர்றதுக்கு வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது. கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வரும், இந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம். நாலாம் இடத்துல சனி எப்போ வந்தாரோ அப்போருந்து உடம்புல தொந்தரவுகள் கஷ்டங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. சின்ன சின்ன விஷயங்களும் பெருசாக நம்மளுக்கு தெரியுது. ஒன்றுமே இல்லை, காய்ச்சல் வந்துடும், தலைவலி வந்துடும், வயிறு தொந்தரவுகள் வந்துடும், சுகர் இருந்துன்னா சுகர் அதிகமாயிடும், ப்ரெஷர் அதிகமாயிடும், hair fall, unwanted thinking, over திங்கராக இருப்பீங்க இந்த காலகட்டம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதிலிருந்து நம்ம ரெக்கவர் ஆகிறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா இப்போ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவோட பார்வை அதுலேருந்து கொஞ்சம் ரெக்கவரை கொடுக்குது. நாள் வரைக்கும் இருந்தது சரி, இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. உடல் ஆரோக்கியமும் ஓரளவுக்கு நம்ம கட்டுக்குள்ளே தான் இருக்குது. பெருசாக நம்ம கையை விட்டு போகிறது கிடையாது. நோயினுடைய தீவிரம் குறையத்தான் போது, அதிகரிக்க போகிறது கிடையாது. மன தெளிவு உண்டாகுது.
தொழில் அமைப்புகள் பத்தாம் இடத்துல சுக்கிரன், பத்து கூடிய புதன் வக்ரமாக இருக்கிறாரு. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேலே தொழில் ரீதியாக இருந்து வந்த எல்லா விதமான தடைகளும் நிவர்த்தியாகும். இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தொழில் சம்பந்தமாக எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்க வேண்டாம், புது மாற்றங்களையும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது பர்சனல் அட்வைஸாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு முன்னாடி என்ன மாற்றங்கள் செய்தாலும் என்ன பண்ணீங்கனாலும் அதன் மூலமாக லாபம் அப்படிங்கிறது ஒரு சதவீதம் கூட இருக்காது. நிறைய நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க தொழில் விஷயமா. மாமியாருக்கு அதீத உடல்நல தொந்தரவுகள் வர்றது, மாமியாருக்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகுது. கொஞ்சம் கவனம். ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு சாதகமாக இருக்குமான்னு பார்த்தா ரெண்டாம் தேதிக்கு மேலே வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் சாதக அமைப்புகள் நடக்க காத்திருக்கு. இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதோ, சம்பள உயர்வு, ப்ரொமோஷனோடு சேர்த்து அந்த சம்பள உயர்வு கிடைக்கிறதோ, வேலை சம்பந்தமாக இடமாற்றத்தை சந்திக்க வேண்டியது இருக்கோ, கேட்ட இடமாற்றம் கிடைக்கிறதோ, கேட்ட போஸ்டிங் கிடைக்கிறதோ, இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்க காத்திருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். அதற்கெல்லாமே ஒரு பெண்ணுடைய ஆதரவு, பெண்ணினுடைய கைடன்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஒரு லேடி மூலமாக தான் எல்லாமே உங்களுக்கு அந்த வேலை சம்பந்தமான விஷயங்களை சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது கிடைக்க காத்திருக்கு அப்படிங்கிறது சொல்லுது. படிப்பு அப்படிங்கும்போது இது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தமாக தான் இருந்தது, அது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் குருவினுடைய பார்வை ரெண்டு நாளுக்கு கிடைக்குது. ஐந்து கூடிய ஒரு பலமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு படிப்பு சொந்தமாக இருந்து வந்த சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாமே நீங்கும், படித்தது மண்டையில் நிற்கும், ஞாபக மறதி குறையும், தெளிவாக இருப்பீங்க அப்படிங்கிறது. முதல்ல ஆள் மனசு அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருந்ததுக்கு முன்னாடியெல்லாம் இப்போ அந்த புத்துயிர் பெற்று நம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதை நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக முழு ம முழு நம்பிக்கையோடு எல்லாத்தையும் செய்வீங்க, சக்ஸஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஆள் மனசில் ஒரு தெளிவு, ஒரு தைரியம் இருக்கும், எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. என்ன வாழ்க்கை துணை மட்டும்தான் கொஞ்சம் கோபதாபங்களோடு நடந்துக்குவாங்க, அவங்க கொஞ்சம் ஈகோயிஸ்டாக இருப்பாங்க, நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆணவத்தில் பேசுகிற மாதிரியான ஒரு சூழல்களும் காட்டுது. அதை அனுசரித்து போகிறது தான் நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்கள் அனுமதி இல்லாமல் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு ஓப்பனாக சொல்ல போனால் பெற்றோர்கள் அனுமதியோடு செய்கிறது தான் நல்லது. அனுமதி இல்லாமல் காதல் திருமணம் செய்கிறதுக்கு இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தூண்டுதலை தருகிறது அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஓகே, கடன் அமைப்புகள், கடன் வாங்காமல் இருக்க வரைக்கும் சேஃபாக இருப்பீங்க. கடன் கட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா சுக்கிரன் பலமாகிறார் இல்லையா, இப்போ கடன் கட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லுது.
ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டு அந்த மாதத்தில் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை பாசிட்டிவ் மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துட்டு வாங்க. தினமும் ரெண்டு நெய் தீபம் போடுங்க. இல்லை திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் நெய் தீபம் போடுங்க. இல்லை எப்பவும் இல்லை பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு மாதம் அந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான மாதமாக மாறும். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.